ஆமா.
வரலட்சுமி நோன்பு அப்படின்னா என்ன பார்த்தோம்னா, லக்ஷ்மி இல்லைன்னா அந்த லோகமே இருக்காது. ஏன்னா லக்ஷ்மி தான் நமக்கு எல்லாத்துக்குமே நிதியாக விளங்கக்கூடியவள். அதிலும் நாம் வரலட்சுமி அப்படின்னா நமக்கு எல்லா வர
அம்மா கொஞ்சம் வயிறுமா வயசு பத்தியா?
அதாவது ஒரு மனிதனுக்கு லட்சுமி கடாட்சம் இருந்தால்தான் அவன் மனிதனாக இருக்க முடியும். ஏன்னா ஒரு வீட்டுல வந்து பார்த்தோம்னா லட்சுமிகரம் இருந்தால்தான் அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும். லட்சுமிகரம் இல்லைன்னா என்ன இருக்கும்? மூதேவி தான் வீட்டுல முடியும். அப்ப அந்த லட்சுமி கரத்தை வழங்கக்கூடிய தன்மை வாய்ந்தவள் மகாலட்சுமி அன்னை. அதனாலதான் மகாலட்சுமிக்கு அலைமகள் அப்படின்னு பேர் உண்டு. அலைமகள்னா அதாவது பாற்கடலில் துயில்கின்ற பெருமானுடைய ஹிருதயத்திலே பங்கஜ சொரூபிணியாக விளங்கக்கூடியவள் தான் அன்னை மகாலட்சுமி. இங்கே அஷ்டலட்சுமிகளும் அமர்ந்திருக்கிறார்கள். அதாவது எல்லா வீட்லையும் வந்து பார்த்தோம்னா நம்ம வரலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு வரலட்சுமி மட்டும் வச்சிருப்போம். இந்த இடத்துல அஷ்டலட்சுமியும் நாம் தரிசிக்கலாம். அஷ்டலட்சுமியுடைய ரூபங்களை நாம் தரிசித்தோமானால் நமக்கு கிடைக்கின்ற நன்மைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்ப இந்த ஆதிலட்சுமியில தனலட்சுமி பூஜை பண்ணோம்னா செல்வத்தினுடைய தெய்வமாக விளங்கக்கூடியவள். அதுக்கு அடுத்தது தைரியலட்சுமி, தைரியத்தினுடைய தெய்வம். சௌபாகியலட்சுமி, நல்ல அதிர்ஷ்டத்தின் தெய்வம். விஜயலட்சுமி, வெற்றியின் தெய்வம். தானியலட்சுமி, தானியங்களை அருளக்கூடியவள். சந்தானலட்சுமி, அதாவது சந்தான பிராப்தம், அத குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடியவள். பின்பு வித்யாலட்சுமி, வித்யாலட்சுமின்னா ஞானத்துடைய தெய்வம். ஞானம்னா குழந்தைகளுக்கு அறிவை தரக்கூடிய தன்மை பெற்றவள். ஆகவே அம்பிகைக்கு இந்த அற்புதமான இந்த லக்ஷ்மி நாமங்கள் நாம் சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா சௌபாகியலட்சுமி, தைரியலட்சுமி, தைரியத்தின் தெய்வமாகவும், சௌபாகியத்தின் லட்சுமி, சௌபாகியலட்சுமி நல்ல அதிர்ஷ்டத்தின் தெய்வமாக விளங்கக்கூடியவள். விஜயலட்சுமி வெற்றியின் தெய்வமாக விளங்கக்கூடியவள். தானியலட்சுமி தானியங்களை அருளக்கூடிய லட்சுமியாக விளங்கக்கூடியவள். அடுத்ததாக சந்தானலட்சுமி குழந்தை பேர் அருள்பவள். வித்யாலட்சுமி ஞானத்தின் தெய்வமாக விளங்கக்கூடியவள். இவ்வாறு இந்த அஷ்டலட்சுமிகளை தான் நாம் வரலட்சுமி என்று நாம் பூஜிக்கின்றோம். இந்த அஷ்டலட்சுமியும் சேர்ந்ததுதான் இந்த வரலட்சுமி அப்படின்னு சொல்லப்படுறது. அப்ப அஷ்டலட்சுமியுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கப்பட்டாலே வாழ்வில் எல்லா வளமும் நலமும் நமக்கு வரமாக கொழித்துவிடும். அத்தகு சிறப்புகள் வாய்ந்ததுதான் இந்த வரலட்சுமி விரதத்துடைய முக்கியத்துவமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த விரதத்தை யார் யார் அனுஷ்டிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமான் கிட்ட இரண்டு சக்திகள் இருக்கு. அந்த சக்திகள் வந்து என்ன பண்ணுது, ஒரு ஏதோ ஒரு காரணத்தினால அது பூலோகத்துல வந்துடுது. பூலோகத்துல வந்துட்டு அப்ப பூலோகத்துல வந்து பூலோக வாசிகள்லாம் ஏதோ ஒரு பூஜை பண்றா. இந்த மாதிரி வரலட்சுமி விரதத்தை வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கா. அப்ப அந்த பூஜையை பார்க்கறதுக்காக அந்த வழியா வந்து அந்த இரண்டு சக்திகளும் வருகிறதாம். அப்ப அது என்ன நடக்கிறது அப்படின்னு நாங்க கேட்டபோது, இங்க வரலட்சுமி நோன்பு பண்ணிட்டு இருக்கோம், இது எதுக்காக பண்றோம் அப்படின்னு கேட்கும்போது, நாம் இழந்த ராஜ்யத்தை மீட்டு கொடுக்கவும் நம்முடைய சாப பாப தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை வாய்ந்தது அப்படின்னு அந்த விரத மகிமைய அந்த அந்த சக்திகளுக்கு சொல்றாங்க. அப்ப நாமும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லும்போது, இது வந்து பார்த்தோம்னா ஆவணி, அதாவது ஆவணி மாசத்துல சுக்ல பிருகுவாசரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்லபக்ஷ திதியில வரக்கூடிய நாள் தான் இந்த வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ அந்த வரலட்சுமி நோன்புக்கு முக்கியமான காரணத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வரலட்சுமி நோன்புல முக்கியமாக வைக்கக்கூடிய பொருள் சரடு, அதாவது மாங்கல்ய சரடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான பொருள். அதன் பிறகு இந்த வரலட்சுமியை நம்ம அனுஷ்டிக்கிறதுக்காக நம்ம எப்படி கேதார கௌரி விரதத்தை பண்றதுக்கு முன்னே நம்ம காப்பு கட்டி கொள்வோமோ அந்த மாதிரி இந்த விரதத்துக்கும் காப்பு உண்டு. இந்த விரதத்துக்கும் பூஜை முடிந்த பிறகு ரட்சை உண்டு. இது மங்கள தோரணம், மங்கள பிரகிருதம் அப்படின்னு சொல்லப்படுறது. அத்தகு சிறப்பு வாய்ந்த ஒரு விரதம் இந்த விரதம். அதே போல தேவர்களுக்கெல்லாம் ஒரு மமதை ஏற்படுறது பூலோகத்துல. அதாவது தேவர்கள்லாம் வந்து எங்களை விட்டா வேற யாரும் கிடையாது, லோகத்துல எங்களை விட்டா வந்து செல்வத்துல ஈடு இணை யாருமே கிடையாது அப்படின்னு மமதை கொண்டு இருந்தார். அப்ப அந்த மமதை நீக்குவதற்காக லக்ஷ்மி என்ன பண்றான்னா அந்த இடத்தை விட்டு நீக்கி போயிடும். அப்ப லக்ஷ்மி நீங்கிற பட்சத்துல தேவர்களுடைய அனைத்து சாம்ராஜ்யமும் அழிந்து போகிறது. அதாவது ஒரு வீட்டுல லட்சுமி இருந்தாதான் எல்லாமே தேடி வரும். வீட்டுல லட்சுமி இருந்தா பணம், பொருள், வீடு பேரு, கணவன் மனைவி, எல்லா சௌபாகியமும் எதுல வரும்? மகாலட்சுமியோட அனுகிரகத்தால நமக்கு கிடைக்கும். அப்ப நம்ம மகாலட்சுமியை எப்படி பிரார்த்தனை பண்ணி பூஜை பண்றோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய இல்லங்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலே மகாலட்சுமி அங்கு சுபிட்சமாக குடியிருப்பாள். அப்ப இந்த இந்திரர்கள், இந்த இந்திராதி தேவர்கள் எல்லாம் லட்சுமிகரம் இழந்து விடுகிறார்கள். அப்ப அவங்களும் இந்த விரதத்தை அனுஷ்டித்தார்கள். அப்படி ஒவ்வொருவரும் இந்த தனத்திற்காகவும் சந்தான பிராப்தத்திற்காகவும் வித்யா பாக்கியத்திற்காகவும் தானிய சம்பத்திற்காகவும் வீரத்தின் விளைவுக்காகவும் செய்கின்ற ஒரு அற்புதமான திவ்ய விரதம் தான் இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். இந்த விரதத்தை இப்ப சிருஷ்டியாக இந்த இடத்துல அஷ்டலட்சுமியும், அதாவது இதுதான் ஆகமத்துல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், இதுதான் பூஜை முறை. ஏன்னா அஷ்டலட்சுமிகளை வைத்து வித்யா, அதாவது வரலட்சுமியை வைக்கணும்னு ஆகமமும் பூஜையும் சொல்லப்படுறது. அதை இந்த அம்மா கரெக்டாக கடைபிடித்து ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக செய்து வருகிறார்கள். இப்பொழுதும் சுவாமிக்காக இப்பொழுது விசேஷமான முறையிலே பூஜைகள் ஆரம்பமாக இருக்கின்றன. அந்த தீர்த்தம் கொடுங்க. கீழே அபோபஸ்ரஸ்யாத் அபோபஸ்ரஸ்யாத்.
மாமி வாங்க, உட்காருங்க. நீங்க வாங்க, வாங்க.
ஆமா, கீழே விட்டுருங்க. அபோபஸ்ரஸ்யாத் சாப்பிடுங்க. ஆத்மத்வாய சுதா சாப்பிடுங்க. இது கீழே விட்டுருங்க. சிவாய நமோமா. கொஞ்சம் சாப்பிடுப்பா. வித்யாத்வாய சுதா. இது கீழே விட்டுருப்பா. சிவாய நமோமா. சாப்பிடுங்க. வித்யாத்வாய சுதா. இது கீழே விட்டுருங்க. சிவாய நமோமா. இது கீழே விட்டுருங்க. அபோபஸ்ரஸ்யாத் சாப்பிடுங்க. வித்யாத்வாய சுதா. ஓம் சிவதத்வாய நமோமா. ஓம் அபோபஸ்ரஸ்யாத் கீழே விட்டுருங்க. சாப்பிடுங்க. வித்யாத்வாய சுதா சாப்பிடுங்க. இது கீழே விட்டுருங்க. சிவாய இதன்னமோமா கீழே விட்டுருங்க. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்னோபவடாந்தஜே பிராணானம் யா ஓம் பூர்புவஸ்வஹஸ்ரீ துர்வரண்யம் பிரபோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இப்படி வச்சு மமோ பார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ நிர்விக்னேன பரிசாமாவிருத்தர்த்தம் ஆதௌ பூஜ விக்னேஸ்வரः பிரதிஷ்டாபயாமி. அஸ்ய கர்மணः விக்னேஸ்வர பூஜாஞ்ச அத்ய கரிஷஷ்டதாம் உத்தரோ நிரதஸ்ய அபோபஸ்ரஸ்யாத் அஸ்ய ஜலத்ரேண புரோக்ஷயாத் நாவேன புண்டஸ்யாத் கவச்சேனாவுஞ்ய சமானர்கேண சம்ப்ரோக்ஷ மகாகணபதிபிம்பே இதி ஸ்தாப்ய. ஓம் கிரீம் தர்மாய நமः, தர்மகந்தாய நமः, ஞானநாளாய நமः, வைராக்கியகேசேभ्यो நமः, ஐஸ்வர்யகர்ணிகாயை நமः, பத்மாஜனாயை நமः, பத்மசோவரி. ஓம் கிராம் க்ளௌம் கம் கணபத்யாசனாய நமः, கிராம் ளம் கணபதி மூர்த்தயே நமோ நமः. சிவதனயவரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசு கமலஹஸ்தம் பூஷிதம் மோதகேன அருணகுஜம வியாழலம்போதரந்தம் மம கிருதேவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. சர்வத்ராணி மங்களதிவ்ய மகாகணபதி மூர்த்தயே தியாயாமி ஆவாகயாமி. அவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிபோதன திக்பந்தன அவகுண்டன தேனு தாளத்ரிய அங்குஷபாஷாங்குஷ கஜமுத்ராணி பிரதர்ஷ்ய விசேஷ அர்க்யம் சமர்ப்பயாமி. வாத்தியம் சமர்ப்பயாமி. பாதயோ ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. சுத்தோக ஸ்நானானந்தரவஸ்திராபரணார்த்துபவிதார்த்த அக்ஷதரக்ஷணம் கிருத்யாத் புஷ்பைः சம்பூஜ்யாத். ஓம் காம் சுமோகாய நமः, ஏகதந்தாய நமः, கபீலாய நமः, கஜகர்ணகாய நமः, லம்போதராய நமः, விகடாய நமः, விக்னராஜாய நமः, ஓம் धूमकेतवे நமः, ஓம் கணாதிக்ஷாய நமः, ஓம் பாலச்சந்திராய நமः, ஓம் ஏரம்பாய நமः, ஓம் வக்ரதுண்டாய நமः, ஓம் சூர்பகர்ணகாய நமः, ஓம் கஜானனாய நமः, ஓம் மகாகணபதயே நமः. திவ்யவேதோக்த மகாமந்திர புஷ்பார்ச்சனம் ச சமர்ப்பயாமி. தூபதீபாதிகம் சதோஷ்யா. சசாங்குலோ வேதம் சுமந்தம் சுமனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோ.